Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் தொடர்ந்து நாம் தியானித்து கொண்டு வருகிற காரியம் தேவன் ஏற்படுத்தின மாற்றங்கள். வேதாகமத்தை நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தர் ஆங்காங்கே சில காரியங்களிலே அவர் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார் என்பதை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். ஆண்டவருடைய கிருபையினால நேற்றைய தினத்தில் ஆராதனை முறைமைகளில் ஏற்பட்ட மாற்றங்களை நம்ம பார்த்தோம். இன்றைக்கு மூன்று காரியத்தை இந்த ஒரே நாளில் பார்த்து நம்ம நிறைவு செய்ய போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, பழைய காலத்தில், பழைய ஏற்பாடு காலத்தில் பண்ணின உடன்படிக்கையை கர்த்தர் மாற்றினார், புது உடன்படிக்கையாக மாற்றினார். மூன்று காரியங்கள் மாற்றப்பட்டது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று உடன்படிக்கையில் ஏற்பட்ட மாற்றம், ரெண்டாவது உபதேசத்தில் ஏற்பட்ட மாற்றம், மூன்றாவது ஊழியத்தில் ஏற்பட்ட மாற்றம். இன்னும் பல காரியங்கள் உண்டு. இதை மாத்திரம் நம்ம இன்றைக்கு தியானித்து நம்ம நிறைவு செய்வோம். கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வாரம் தேவன் நமக்கு என்ன காரியத்தை சொல்லுகிறாரோ அதை நாம் தியானம் பண்ணுவோம். நன்றாய் கவனியுங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், உடன்படிக்கையில் ஏற்பட்ட மாற்றம், இரண்டாவது ஊழியத்தில் ஏற்பட்ட மாற்றம், மூன்றாவது உபதேசத்தில் ஏற்பட்ட மாற்றம். இந்த மூன்றையும் நாம் கொஞ்சம் தியானிப்போம். கர்த்தர் அதற்கு நமக்கு உதவி செய்வாராக. கொஞ்சம் நான் வசனங்களை வாசிக்கிறேன், நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களோடு புது உடன்படிக்கை பண்ணுவேன் என்று சொல்லி எரேமியா மூலமாய் கர்த்தர் சொல்லுவார். எரேமியா கிடத்துல கர்த்தர் சொல்லுவார். அதே வார்த்தையை எபிரேயரை எழுதும் பொழுது தேவனுடைய ஊழியக்காரர் எபிரேயர்ல அந்த வார்த்தையை எடுத்து எழுதுவார். நான் வாசிக்கிறேன் பாருங்க. எபிரேயர் எட்டாவது அதிகாரம் பத்தாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். எபிரேயர் எட்டு பத்து, அந்த நாட்களுக்கு பின்பு நான் இஸ்ரவேல் குடும்பத்தாரோட பண்ணும் உடன்படிக்கையாவது என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய மனதிலே வைத்து அவர்களுடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன். நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பா இருப்பார்கள் அப்படிங்கிறாரு. இதில் நிறைய இருக்குது. அது அது மாத்திரம் இல்லை, எட்டு பதிமூணுக்கு வரும்போது புது உடன்படிக்கை என்று அவர் சொல்லுகிறதினாலே முந்தினதை பழமையாக்கினார், பழமையானதும் நாள் பழமையானதும் நாள் பட்டதுமாய் இருக்கிறது, உருவழிந்து போக காலம் சமீபத்து இருக்கிறது அப்படிங்கிறாரு. அப்போ பழைய அந்த உடன்படிக்கையை அவர் என்ன பண்ணிட்டார்னா, அது வந்து நாள்பட்டது, அது உருவழிஞ்சு போயிடும். இப்பொழுது புது உடன்படிக்கை அப்படிங்கிறாரு. அப்போ இஸ்ரவேல் ஜனங்களோடு சீனாய் மலையில் பண்ணின அந்த உடன்படிக்கையை கர்த்தர் மாற்றினார். அந்த உடன்படிக்கை மாறியது புது உடன்படிக்கை. அதை நீங்கள் நல்லா படிக்கணும் அப்படின்னா நீங்கள் எரேமியா முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் மிக தெளிவாக, முப்பத்தி ஒன்றில் இருக்குது, முப்பத்தி ஒன்றில் மிக தெளிவாக அந்த வார்த்தைகள் இருக்குது. தயவு செய்து அதை கொஞ்சம் வாசி பாருங்க. ஆண்டவர் உடன்படிக்கையை மாற்றினார். ரெண்டாவது இன்னொன்று சொல்கிறேன், உபதேசம் மாறுது. நான் ரெண்டாவது உபதேசத்தை சொல்கிறேன். உபதேசம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கம் பண்ணார். அதாவது இன்னொன்று தெரிஞ்சுக்கிடுங்க, உடன்படிக்கை, முதலாவது உடன்படிக்கை ஆபிரகாம்கிட்ட பண்ண உடன்படிக்கையெல்லாம் விட்டுருங்க, அது அந்த உடன்படிக்கை வேறு. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களோடு சீனாய் மலையில் வைத்து கர்த்தர் உடன்படிக்கை பண்ணினார். அதே போல அந்த உடன்படிக்கை இப்படி சொல்ல இப்படி கூட சொல்லலாம், கொல்கதா மலையில் அந்த உடன்படிக்கை மாற்றப்பட்டதுன்னு சொல்லலாம். அதே போல அந்த உடன்படிக்கையினுடைய உபதேசம் வேற, இந்த உடன்படிக்கையின் உபதேசம் வேற. இது எங்க இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தில் அந்த உடன்படிக்கையை மாத்துறாரு, அந்த சாரி அந்த உபதேசத்தை மாத்துறாரு. உபதேசம் மாறுது. பழைய ஏற்பாட்டில் உள்ள உபதேசம் வேறு, புதிய ஏற்பாட்டில் உள்ள உபதேசம் வேறு. எப் எப்படி மாறுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு சொன்ன வார்த்தை நமக்கு தெரியும் அல்லவா? மலை பிரசங்கம் மத்தேயு ஐந்தாவது அதிகாரத்தில் நீங்கள் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவார், பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி அவர் ஒரு பெரிய லிஸ்டே கொடுப்பார். அதில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நமக்கு நன்கு ஞாபகம் இருக்கிற இல்லை புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தின்படி வேதம் சொல்லுது, ஒரு ஸ்திரீயோடு விபச்சாரம் பண்ணினால்தான் பாவம். ஏன்னா நியாயப்பிரமாணத்தில் என்ன உண்டு? விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. ஓகேயா? ஆனால் புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது உபதேசமே மாறுது. என்ன தெரியுமா சொல்றாரு இயேசு? ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்த்தாலே நீ விபச்சாரம் பண்ணாயிட்டு பண்ணி ஆயிட்டுங்கிறாரு. அதே போல கொலை செய்யாதிருப்பாயாக அப்படிம்பாரு. எதுக்கு எப்படி ஒரு மனிதனை கத்தி எடுத்து குத்தி கொலை செய்தால் அது கொலை. ஆனால் புதிய ஏற்பாடு சொல்லுது, நான் படிக்கட்டுமா அந்த ஒரு வசனத்தை வேணா உங்களுக்காக நான் வாசிக்கிறேன் பாருங்க. மத்தேயு எழுதின நற்செய்தி நூலில் இயேசு சொன்ன வார்த்தையை பாருங்க. மத்தேயு ஐந்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு படிக்கிறேன். கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் கொலை செய்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாக இருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டிருக்கிறது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயம் இல்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாக இருப்பான். தன் சகோதரனை வீணனே வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாக இருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவாக இருப்பானா? அப்பா பாருங்க, கடினமான உபதேசம். அதனால தான் இயேசுநாதர் பிரசங்கம் பண்ணும்போது அவருடைய சீசர்களை, வேறு சில சீசர்களை அவரோடு கூட நடவாமல் பின்வாங்கி போயிட்டாங்க. அவங்க சொன்னாங்களாம், இது கடின உபதேசம், இதை யார் கை கொள்வான்னு சொல்லி பின்வாங்கி போயிட்டாங்களாம். ஏன்னா உபதேசம் மாறியது. உபதேசத்தை கர்த்தர் மாற்றினார். பழைய ஏற்பாடு உபதேசத்துக்கும் புதிய ஏற்பாடு உபதேசத்துக்கும் மாற்றங்கள் உண்டு, வித்தியாசங்கள் உண்டு. அந்த வித்தியாசத்தை கற்பித்தவர் யாருன்னா நம்முடைய ஆண்டவர். அது சீனாய் மலையில் கொடுக்கப்பட்டது, இது கல்வாரி மலையில் நமக்காக கொடுக்கப்பட்டது. இல்லைன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லணும்னா கல்வாரி மலையில் அது மாற்றப்பட்டது, மலை பிரசங்கத்தில் அது மாற்றப்பட்டது. என்ன சொல்லக்கூடாதான்? வாயிலே சொல்லக்கூடாதான். எப்படி முட்டாள்னு சொல்லக்கூடாதான். நான் படிக்கிற பாருங்க என்ன போட்டிருக்கு, நியாயம் இல்லாமல் கோபித்துக் கொள்ளக்கூடாது. இதைத்தான் யோவான் எடுத்து எழுதும்போது சொல்லுவார் பார்த்தீங்களா, தன் சகோதரனை கோபித்துக் கொள்கிறவன் மனுஷ கொலைபாதகனா இருக்கிறான் அப்படிங்கிறாரு. தன் சகோதரன்ட்ட அன்பு இல்லாமல் இருக்கிறவன் மனுஷ கொலைபாதகன் அவர் எழுதுறாரு. ஒன்று யோவான் எடுத்து வாசி பாருங்க.
அப்போ இங்க அதை தான் இயேசு சொல்றாரு மலை பிரசங்கத்துல, உபதேசம் மாறுது. என்ன தெரியுமா சொல்றாரு? தெளிவா போட்டிருக்கு. எப்படி போட்டிருக்கு? மறுபடியும் சொல்றேன், தன் சகோதரனை நியாயம் இல்லாமல் கோபித்துக் கொள்வன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவா இருப்பானா. நியாயம் இல்லாமல் கோபப்படவே கூடாதுங்க உங்க சகோதரன் கிட்ட. அடுத்த வார்த்தை போட்டிருக்கு, வீணன்னு சொல்லாத, நீ வேஸ்ட்டு, வேஸ்ட்டுன்னு சொன்னாலே தண்டனையா. அடுத்தது கீழே போட்டிருக்கு, மூடனே, முட்டாள்னு யாரையும் சொல்லக்கூடாது. நம்ம ரொம்ப ஈஸியாக பேசிடுவோம், யூஸ்லெஸ் ஃபெல்லோ, ஃபூல், இடியட், எல்லாம் இங்கிலீஷை திட்டுறது சில பேர்லாம். பைபிள் சொல்லுது, நீ எரி நரகத்துக்கு ஏதுவாக இருப்பா அப்படிங்கிறது. உபதேசம் மாறுது, சரியா? உடன்படிக்கை மாறினது, உபதேசம் மாறியது, ஊழியம் மாறிச்சு. அதையும் சொல்லி நான் இன்னைக்கு இதை நிறைவு செய்கிறேன். பாருங்க, ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரத்தில் ரொம்ப அழகாக போட்டிருக்கு. என்ன போட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு கொரிந்தியர் மூணு ஆறு வாசிக்கிறேன். புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே எங்களை தகுதி உள்ளவர்கள் ஆக்கினார். என்ன ஊழியம்? புது உடன்படிக்கையின் ஊழியம். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா எட்டாம் வசனம் படிக்கிறேன். ஒளிந்து போகிற மகிமை உடைய அந்த ஊழியம், பழைய ஏற்பாட்டு ஊழியம், ஒளிந்து போகிற மகிமை உடைய அந்த ஊழியம் அப்படிப்பட்ட மகிமை உள்ளதா இருந்தால் ஆவிக்குரிய ஊழியம் எவ்வளவு மகிமை உள்ளதா இருக்கும். ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம் மகிமை உள்ளதா இருந்தால் நீதியை கொடுக்கும் ஊழியம் அதிக மகிமை உள்ளதா இருக்குமே. நேரம் இல்லை, இன்னும் வசனங்கள் இருக்கு. அப்போ அவர் சொல்றாரு, அது ஒளிந்து போகிற மகிமை உள்ள ஊழியம். இது அப்படி அல்ல. இது என்ன ஊழியம்? இது ஒளிந்து போகிற மகிமை உடைய ஊழியம் அல்ல. அழகான வார்த்தைங்க. ஒளிந்து போகிற மகிமை உடைய ஊழியமே அப்படி இருக்குன்னா இங்கே எழுதப்பட்டிருக்கு, இது நீதியை கொடுக்கிற ஊழியம், அதை விட அதிக மகிமை உள்ளதாக இருக்குமா. எப்படி? ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும், இது ஆவிக்குரிய ஊழியம். மறுபடியும் படிக்கிறேன் பாருங்க, ஒளிந்து போகிற மகிமை உடைய அந்த ஊழியம் அப்படிப்பட்ட மகிமை உள்ளதாக இருந்தால் ஆவிக்குரிய ஊழியம் அதிக மகிமை உள்ளதாக இருக்கும். அது நியாய தீர்ப்பு கொடுக்கிற ஊழியம் ஊழியம் இது நீதியை கொடுக்கும் ஊழியம். அப்போ அதை விட இந்த ஊழியம் மகிமை உள்ளது. நான் இப்படி சொல்லட்டுமா? பழைய ஏற்பாட்டு ஊழியத்தை விட புதிய புதிய ஏற்பாட்டு ஊழியம் அதிக மகிமை உள்ள ஊழியம். அப்படி இந்த ஊழியத்தை மகிமை உள்ளதா கர்த்தர் மாற்றி இருக்கிறார். பழைய ஏற்பாட்டு ஊழியத்தை விட புதிய ஏற்பாட்டு ஊழியத்தை அதிக மகிமை உள்ளதா கர்த்தர் மாற்றியிருக்கிறார். அப்போ நான் மறுபடியும் சொல்கிறேன், கர்த்தருடைய பிள்ளைகளே, மூன்று காரியங்கள் மாற்றப்பட்டது. உடன்படிக்கை மாற்றப்பட்டது. சீனாய் மலையில் கொடுக்கப்பட்ட உடன்படிக்கையை மாற்றி கொல்கதா மலையிலே ஒரு புது உடன்படிக்கையை கர்த்தர் தந்தார். அதே போல பழைய ஏற்பாட்டில் கொல்கதாவில் சாரி சீனாய் மலையில் கொடுக்கப்பட்ட அந்த உபதேசம் அதை மாற்றி இயேசு மலை பிரசங்கத்தில் புதிய உபதேசத்தை கொடுத்தார். சரிங்களா? அதே போல பழைய ஏற்பாட்டில் உள்ள ஊழியம் மாற்றப்பட்டது. புதிய ஏற்பாட்டில் நீதியை கொடுக்கிற ஊழியம். என்ன ஊழியம்? நீதியை கொடுக்கிற ஊழியம். அது மட்டுமல்ல, ஆவிக்குரிய ஊழியம். இது என்ன ஊழியம்? ஆவிக்குரிய ஊழியம். அப்போ ஊழியம் மாற்றப்பட்டது. அப்போ இந்த ஊழியத்தை உண்மையாக சொல்கிறேன், நம்ம ரொம்ப கவனமாக செய்யணும். இன்னும் நிறைய சொல்லாங்க, அன்றைக்கு இருந்த ஊழியக்காரங்க பட்டயத்தால் கூட வெட்டுவாங்க. அன்றைக்கு ஆசாரியர்கள் உண்டு, தீர்க்கதரிசிகள் உண்டு, சரிங்களா? ஆசரிப்பு கூடாரத்தில் பணிவிடை செய்கிற லேவியர்கள் உண்டு. இன்றைக்கு ஐந்து விதமான ஊழியங்கள் இருக்கு. ஊழியங்களில் கர்த்தர் மாற்றத்தை உண்டாக்கினார். வேதத்தை நன்கு வாசியுங்கள். கர்த்தர் உங்களோடும் என்னோடும் பேசுவார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. அடுத்த வாரம் கர்த்தர் நமக்கு என்ன சொல்றாரோ அதை தியானிப்போம். God bless you.